ரொம்ப
தோழா தோழா பாடும்போது எனக்கு அந்த ப்ராப்ளமே இருக்கல. பரத்வாஜ் சார் ரொம்ப கம்ஃபர்டபுளா நான் பாடினேன் அந்த சாங்.
ஓ!
இன்ஃபேக்ட் சேரன் சார் தான் அதுக்கு காரணம் நான் சொல்லலாம். Because அவர் வந்து அவ்வளோ கம்ஃபர்டா இருந்தது பாடுறதுக்கு. அந்த சாங் பாடும்போது பயமே இருக்கல எனக்கு ஆக்சுவலி.
ஏன்னா அந்த அந்த சாங்கே வந்து ஒரு காதல் நட்ப பத்திய சாங் அது. ஸோ ஒரு
ஆமா. அண்ட் அதை எக்ஸ்பிளைன் பண்றதெல்லாம் அவர் ரொம்ப நல்லா செஞ்சார். அதனால எனக்கு அந்த ஃபீல் எல்லாம் எனக்கு வந்து எனக்கு அப்படி எஃபர்ட் போட்டு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே வரல எனக்கு. I was so comfortable அந்த சாங் பாடும்போது.
உங்க சாங்ஸ் வந்து ஹிட் ஆகுது இல்லையா? உங்களுக்கு அது கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான வரவேற்பு உங்களுக்கு தெரியும். நீங்க உங்களுக்கு என்ன மாரி ரிசப்ஷன் வந்திருக்குது?
எனக்கு ஒண்ணும் வரலைங்க. ஏன்னா பாதி பேருக்கும் நான் யாருன்னே தெரியாது.
80ஸ்ல இருந்தே சித்ரான்ற ஒரு பேர் ரொம்ப பிரபலம். ஸோ கே.எஸ். சித்ரான்னு அவங்க இருக்காங்க.
ஆமா.
அதனால நெறைய மாறி இருக்கா? நீங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு மலையாளத்துல ஒரு சாங் இருக்கு சுரேஷ் பீட்டர்ஸ்க்கு. அது கூட வந்து அவங்க பாடுனதா வந்து சித்ராம்மா அவங்க பாடுனதா உங்களுக்கு ஐ மீன் சொல்றது பேர் பேர் சொல்றேன்.
அப்படி இருக்கா?
பேர் சொல்றேன் நானு.
இருக்கலாம்.
அந்த மாரி
இருக்கலாம். என்னோட நிறைய பாட்டு நான் பார்த்திருக்கேன்.
தமிழ்ல அப்படி நடந்திருக்கா ஏதாவது?
It is attributed to Sujatha சேச்சி. நிறைய சாங்ஸ் அந்த மாதிரி இருக்கு.
தமிழ்ல இருக்கா அப்படி ஏதாவது உங்களுது?
அந்த மாதிரி இருக்கு.